Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பொதுவாக கால்சியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சத்து உடம்புல. உங்களுக்கே தெரியும் இல்லையா, நம்மளுடைய பற்கள், எலும்புகள், அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன்ஸு எல்லாத்துக்குமே கால்சியம் சத்து ரொம்ப முக்கியங்க. இந்த கால்சியம் சத்து குறைபாட்டினால பல்வேறு விதமான எலும்பு நோய்கள், மூட்டு தேய்மானம் எல்லாமே வருது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கால்சியம் எந்தெந்த பழங்கள்லேருந்து கிடைக்கப்படுதுன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்கிற ஒரு டாப் 5 ஃப்ரூட்ஸ், இந்த 5 வகையான பழங்களை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். என்னன்னு பார்க்கலாம். அஞ்சாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பப்பாளி பழங்க. ஒரு 100 கிராம் அளவுள்ள பப்பாளி நீங்கள் அதை கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கால்சியம் அளவு பார்த்தீங்கன்னா 20 மில்லிகிராம் கிடைக்குது. இது அஞ்சாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிவி பழம். இந்த கிவி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதிலிருந்து உங்களுக்கு 40 மில்லிகிராம் அளவுள்ள கால்சியம் கிடைக்குது. இது நாலாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் சொல்லக்கூடிய டேட்ஸு. இது ஒரு 100 கிராம் அளவு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 65 மில்லிகிராம் அளவுள்ள கால்சியம் கிடைக்குது. இதில் கொஞ்சம் கால்சியம் அதிகமாக தான் இருக்குது. இது போக இரும்பு சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாக் கரண்ட் அப்படின்னு ஒரு ஃப்ரூட்டு. தெரியாதவங்க இந்த படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 100 கிராம் அளவு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதிலிருந்து உங்களுக்கு 60 மில்லிகிராம் கால்சியம் கிடைக்குதுங்க. ரொம்ப முக்கியமான பழம் தான். முதலாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைடு ஃபிக் அப்படின்னு சொல்லுவோம் அந்த பழத்தை. தெரியாதவங்க படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 100 கிராம் அளவுள்ள இந்த ட்ரைடு ஃபிக் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 150 மில்லிகிராம் கால்சியம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நீங்கள் சாப்பிட்ற அளவோட அதிகமாக கிடைக்குது பாருங்கள். வழக்கமாக மற்ற பழங்கள்லாம் 100 கிராம் சாப்பிட்டா 50, 60 அப்படி தான் கிடச்சிச்சு. இதில் வந்து 100 கிராம் இந்த ஃபிக் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா, ட்ரைடு ஃபிக் சாப்பிட்டீங்க அப்படின்னா 150 மில்லிகிராம் அளவுள்ள கால்சியம் உங்களுக்கு கிடைக்குது. அதனால் இந்த ஃப்ரூட் சாப்பிடுங்க. நான் சொன்ன 5 வகையான ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா எது பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க. உங்களுக்கு தினமும் தேவையான கால்சியம் உங்களுக்கு கிடைச்சிரும். முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வெறும் கால்சியம் இருந்தால் பத்தாது, உடம்புல வந்து வைட்டமின் டி இருந்தால் மட்டும்தான் கால்சியத்தை உடம்போடு சேர்க்கும். அதனால் நீங்கள் இந்த உணவுகள் சாப்பிடும்போது வைட்டமின் டியும் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இது போக வைட்டமின் டிக்கு முக்கியமான ஒரு சோர்ஸ் பார்த்தீங்கன்னா சன்லைட்டு. சூரிய வெளிச்சத்தில் தினமும் காலை வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நடந்தீங்கன்னா நேச்சராகவே நம்ம தோலில் வைட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகிடும். வைட்டமின் டி கம்மியாக உள்ளவங்க டாக்டர் பார்த்து செக் பண்ணி பிளட் டெஸ்ட் பண்ணி கம்மியாக இருந்தால் மருந்து மாத்திரை எடுத்துக்கலாம். அதுக்கு தனியாக மெடிசின் இருக்குது. இல்லைனா டெய்லி சன்லைட்டில் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் நடந்தாலே போதும், வைட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகும். வைட்டமின் டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உடம்புல. இது இருந்தால் தான் கால்சியம் உடம்போடு சேரும், இல்லைனா வெளியே வேஸ்ட்டாக போயிடும். கால்சியம் அது போக வைட்டமின் டி ரெண்டுமே உடம்புல முக்கியம். ரெண்டையும் என்னென்ன உணவு சாப்பிட்டா கிடைக்கும்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா, சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. வழக்கம் போல் லைக்கை தட்டி விட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை போட்டுட்டு ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பிரயோஜனப்படும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.